ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம விஜய் வந்து கோவமாக வந்து வீட்டுக்குள்ளே வராரு. என் அக்காவுக்கு வந்து எப்படி இருக்கோ என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதறி அடிச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராரு. வந்த உடனே வந்து அவங்க அக்காவை பார்த்த உடனே தான் வந்து அவருக்கு வந்து நிம்மதியாகுது. ஏன்னா வந்து நம்ம பொண்டாட்டிக்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் வந்து போனோம், என்ன பண்ணாலோ ஏது பண்ணாலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்ட்டு நம்ம விஜய் வந்து பதறி அடிச்சுட்டு வந்து வராரு. சரி ஓகே, வந்த உடனே வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து ஆரம்பிச்சிடுறாங்க கதையை. உன் பொண்டாட்டி அப்படி பண்ணாடா இப்படி பண்ணாடா, ஒரு காஃபி வந்து ஒழுங்காக போட தெரில, ஒரு டீ வந்து ஒழுங்காக போட தெரில, ஒரு ஜூஸ் வந்து ஒழுங்காக போட தெரில, எந்த மாதிரி டைமில் வந்து என்னென்ன கொடுக்கணும் ஃபுட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு வந்து ஒன்றுமே தெரில, இவளெல்லாம் எப்படா நீ வந்து பொண்டாட்டியாக வந்து க கட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. மடக்கி மடக்கி வந்து நம்ம விஜய் வந்து கொஷின் மேலே கொஷின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து விஜய் வந்து என்ன பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நேராக வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிடலாமா, இப்படி வந்து வீட்டிலே வந்து நீங்கள் வந்து சும்மா எதுக்கு எடுத்தாலே வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்கிறது வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, நான் வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போய் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, இதுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு ஐயோ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே வந்து நமக்கும் டாக்டரெல்லாம் இருக்காங்க, இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் இவளை வந்து வேலை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலெல்லாம் வேணாம், நான் வீட்டில் இருந்துகிட்டே வந்து எனக்கு அப்பப்போ தானே இது லைட்டாக தானே ஆகுது, அதனால் வந்து நம்ம ஃபேமிலி டாக்டரை கூப்பிட்டு நம்மளே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. கூட இருந்துட்டு நம்ம ரஞ்சிதாவும் நல்லா வந்து சேஞ்ச் அப் சேஞ்ச் அப் சேஞ்ச் அப்னு சொல்லிட்டு வந்து நல்லா தட்டுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆமாம் அக்கா வந்து வீட்டிலே வந்து இருக்கட்டும், அவங்க வந்து வீட்டில் இருந்தால் தான் வந்து நமக்கும் வந்து சேஃப்டி, ஏன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டாங்களா இல்லையா, தூங்குனாங்களா இல்லையா, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிக்கடிக்கு வந்து செக் பண்ணிகிட்டே வந்து இருக்க முடியும். ஆனால் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து போய் செக் பண்ணிவிட்டா அங்கேயே வந்து ஒரு ஆள் வந்து இருக்கணும், நம்ம நர்ஸை நம்பி தான் வந்து எல்லாமே வந்து இருக்கணும், எந்த டைமுக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க தான் வந்து சூஸ் பண்ணணும். இப்போ அக்காவே வந்து இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன தேவைன்றது வந்து நமக்கு வந்து நல்லாவே தெரியும், அவங்க இது கேட்டாங்கன்னா இது வந்து நம்மளால் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து நம்ம கேட்குற போது யாருடைய சஜஷனும் இல்லாமல் நம்ம வந்து கொடுத்து தான் இந்த மாதிரி வந்து நிலமையில வந்து நிற்கிறோம். அதனால தான் வந்து நான் ஹாஸ்பிட்டலுன்ற முடிவை வந்து எடுத்தேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வந்து இன்றைக்கே வந்து ஹாஸ்பிட்டலில் இப்போவே வந்து உங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டி விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஆமாங்க எனக்கும் அதுதான் வந்து தோணுச்சு, இவங்களை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறதோட வந்து வேறு எந்த இதுவும் வந்து நமக்கு வந்து பெருசு இல்லை, முதல்ல வந்து இவங்களை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி அவங்கள வந்து உடல் நலத்தை வந்து குணப்படுத்திட்டு தான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து கூட சேர்ந்து விஜய் கிட்ட வந்து நல்லா ஏற்றி வந்து விடுறாங்க. ஓகே இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து நல்லாவே வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம ராஜேஸ்வரியை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போவாங்களா கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்ல போகிறேன் இந்த ரெண்டு விஷயத்தையும். வாங்க அடுத்த வீடியோக்கு வந்து போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.